இந்த சிவப்பு கட்சியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியினரும் மனித உரிமையை ஏற்படுத்தியவர்கள் அல்லது மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்களை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகின்றார்கள் என்பது புலனாகின்றது. இந்த அரசாங்கங்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றது என்றால், மனித உரிமை மீறல்களை செய்தவர்கள், மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு சம்பந்தமாக இருக்கின்றவர்களுக்கு பதவி உயர்வுகளை வழங்கி இருக்கின்றார்கள். நீங்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த அரசு 77 ஆண்டுகளாக நீங்கள் வந்து 6 மாதங்களாக இந்த விடயங்கள் பற்றி எதுவும் பேசாமல் கதைக்காமல் இருக்கின்ற போது விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த பயணத்தடை என்பது ஒரு தலைப்பட்சமான பயணத்தடை அல்லது ஒரு தலைப்பட்சமான முடிவு என்று சொல்லியிருக்கின்றார். பிரித்தானிய அரசு 4 பேருக்கு எதிராக, அதாவது இராணுவ படையினை சேர்ந்தவர்கள் மூவர் மற்றும் கருணா என்று அழைக்கப்படுகின்ற முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானிய அரசு பயணத்தடையினை விதித்திருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது யுத்தம் முடிவுற்று 16 வருடங்களுக்கு பின்னர் பிரித்தானிய அரசானது மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் என்பதன் அடிப்படையில் இந்த தடையை விதித்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் 4000 நாட்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மனித உரிமை பேரவலம் நடைபெற்றிருக்கின்றது, மனித உரிமை மீறப்பட்டிருக்கின்றது, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எவற்றையும் கண்டுகொள்ளாத நிலையில் பிரித்தானிய அரசு இந்த நால்வருக்கு எதிராக தடையினை, பயணத்தடையினை ஏற்படுத்தி இருக்கின்றது என்கின்ற விடயம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் சம்பந்தமாகவும் பார்க்கின்ற போது அவர்கள் இந்த விடயத்தை வரவேற்கும் நிலையில் காணப்படுகின்றார்கள். காலம் கடந்தாவது இப்படியான ஒரு ஒளிக்கீற்று கிடைத்திருக்கின்றது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக இலங்கை அரசு என்ன சொல்ல போகின்றது என்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருந்தோம். அந்த நிலையில் வெளியுறவு அமைச்சராக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த பயணத்தடை என்பது ஒரு தலைப்பட்சமான பயணத்தடை அல்லது ஒரு தலைப்பட்சமான முடிவு என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த அரசு 77 ஆண்டுகளாக நீங்கள் வந்து 6 மாதங்களாக இந்த விடயங்கள் பற்றி எதுவும் பேசாமல் கதைக்காமல் இருக்கின்ற போது வெளியில் இருக்கின்ற ஒரு அரசு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சார்பாக 4 பேருக்கு எதிராக பயணத்தடையினை விதித்திருக்கின்றது என்பது தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கங்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றது என்றால், மனித உரிமை மீறல்களை செய்தவர்கள், மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு சம்பந்தமாக இருக்கின்றவர்களுக்கு பதவி உயர்வுகளை வழங்கி இருக்கின்றார்கள். உண்மையில் பார்க்கப்போனால் கடந்த காலத்தில் இந்த இறுதி யுத்தத்தில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்ற தளபதிகள் முப்படை தளபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள், இராணுவ தளபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதையும் விட சொல்லப்போனால் கடற்படை தளபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆளுநராக கூட நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் குற்றம் இழைத்தவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கின்ற ஒரு போக்கினை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்திலிருந்து இந்த நடைமுறையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாவது இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற போது வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், இந்த பயணத்தடையை ஏற்படுத்தியது ஒருதலை பட்சமான முடிவு, இதனை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் இந்த சிவப்பு கட்சியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியினரும் மனித உரிமையை ஏற்படுத்தியவர்கள் அல்லது மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்களை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகின்றார்கள் என்பது புலனாகின்றது. எனவே சிங்கள தலைமைகள் என்பது நீல கட்சியாக இருந்தால் என்ன, பச்சை கட்சியாக இருந்தால் என்ன, சிவப்பு கட்சிகளாக இருந்தால் என்ன, தமிழ் மக்கள் தொடர்பாக மனித உரிமைகளை மீறியவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற விடயத்தை விடுத்து அவர்களை பாதுகாக்கின்ற விடயத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது அண்மையில் வெளியுறவு அமைச்சர் விடுத்த கருத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை யுத்தத்தை நடாத்திய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலராக இருந்த கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்களின் காலத்தில் குற்றம் இழைத்தவர்கள் பலருக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது வெளிப்படையான உண்மையாக தெரிகின்றது. ஏனென்றால் பிரித்தானியா பயண தடை விதித்தவர்களுக்கு இங்கு அவர்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருப்பது என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி ஒரு கருத்தை, முன்னாள் ஜனாதிபதி ஒரு கருத்தை விடுத்திருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால், யுத்தத்தை நடாத்தியவர் அல்லது தீர்மானங்களை எடுத்தவர் நான் என்று சொல்கின்றார். தான் தான் அந்த தீர்மானங்களை எடுத்தது, அந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தியவர்கள் தான் இந்த தளபதிகள் என்று கூறுகின்றார். ஆகவே இந்த தளபதிகள் செய்திருக்கின்ற அனைத்திற்கும் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச அவர்கள் உரிமை கோருகின்றார். ஆகவே இந்த யுத்தத்தின் விளைவாக பேராயர் குறிப்பிட்டிருக்கின்றார், மன்னார் பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள் குறிப்பிட்டதற்கு இணங்க 1,46,000 மக்கள் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள் என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். வேறு அறிக்கைகளில் அது 46,000 கூறப்பட்டிருக்கின்றது, 4,000 என்றெல்லாம் இந்த அறிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அரசு சார்பான அறிக்கைகளில் கூட ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற போது ஜனாதிபதியாக இருந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லுகின்ற கருத்தின்படி தீர்மானங்களை எடுத்தவன் யார், நடைமுறைப்படுத்தியவர்கள் தான் படையினர். ஆகவே அங்கு நடைபெற்றிருக்கின்ற விடயங்களுக்கு தான் பொறுப்பெடுப்பது போன்று கூறியிருக்கின்றார். நடைபெற்ற யுத்தம் தமிழர்களுக்கு எதிரான யுத்தம் அல்ல, பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்றும் கூறுகின்றார். ஆகவே இந்த அப்பாவி மக்கள் அனைவரும் காணாமல் ஆக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் இருப்பதை எடுத்துக்கொண்டால் இவர்கள் அனைவரும் பயங்கரவாதிகள் என்று சொல்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி விளைகின்றார் போல் தெரிகின்றது. எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த உள்நாட்டு பொறிமுறை மூலமாக அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்று பார்த்தால் அவர்களுடைய உள்நாட்டு பொறிமுறையும் குற்றம் இழைத்தவர்களை பாதுகாக்கின்ற ஒரு பொறிமுறையாக இருந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் தேசிய கட்சிகள் கூறுகின்ற விடயம், இந்த நாட்டில் இருக்கின்ற உள்நாட்டு பொறிமுறை என்பது சிங்கள மக்களுக்கு சாதகமாக அல்லது சிங்கள இராணுவத்தினருக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு சாதகமாக எதுவும் இல்லை என்பதைத்தான் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் பயணத்தடை விதித்தவர்களை கூட அவர்கள் கடந்த காலத்தில் பதவி உயர்வுகள் கொடுத்திருக்கின்றார்கள். ஏன் கருணா அவர்களுக்கு கூட பிரதி அமைச்சர் பதவி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பான பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் நாங்கள் கூறுவது, உள்நாட்டு பொறிமுறை என்பது ஒரு முடியாத பொறிமுறை, இயலாத பொறிமுறை அல்லது நம்பகமற்ற பொறிமுறை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். பிரித்தானிய அரசு செய்த அந்த தடை என்பது ஒரு வெளிநாட்டு ரீதியான பார்வை. இதே போன்ற பொறிமுறைகளைத்தான் மற்ற நாடுகளும் மேற்கொள்ளும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இப்போது தயான் ஒரு ஊடகவியலாளர் இருக்கின்ற அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்னவென்றால், ஆனந்த சங்கரி, ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் மூலமாகத்தான் இப்படியான தடைகள் விதிக்கப்படுகின்றன என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆனால் அவர் கனடாவில் ஒரு நீதியமைச்சராக இருக்கின்றார், பிரித்தானியா தான் தடையை விதித்திருக்கின்றது. எனவே இரண்டையும் எவ்வாறு தொடர்படுத்துகின்றார் என்பது எனக்கு தெரியவில்லை. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். அண்மையில் தம்பி பிரசாந்தன் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் உண்மையான கருத்துக்களை எதையாவது கூறியிருக்கின்றாரா என்று பார்த்தேன். யாவும் பொய்யான கருத்துக்களையும் புனைகதைகளையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக அவரிடம் நேரடியாக கதைக்க வேண்டும் அல்லது தொலைபேசியினூடாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தொலைபேசி தொடர்பை ஏற்படுத்திய போது அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை. எனவே இந்த விடயங்களை பற்றி நான் இந்த இடத்தில் அவர் ஊடக சந்திப்பின் மூலமாக சொன்ன சில பொய்களுக்கு நான் சில உண்மைகளை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தம்பி பிரசாந்தன் அவர்களை நான் 2008ஆம் ஆண்டு விபுலானந்தா பட்டப்படிப்பு கல்லூரியில் GAQ மாணவர்களுக்கு கல்வி கற்பித்த போது ஒரு குழுவாக அவர் அந்த படிப்பகத்திற்கு வந்திருந்தார். வந்தவர் நேரடியாக மாணவர்களுக்கு நான் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கின்ற போது என்னிடம் வந்தார். வந்து, சார், நான் உங்களுடைய மாணவன், உங்களிடம் கல்வி கற்றவன் என்று சொல்லிவிட்டு காலை தொட்டு ஒரு ஆசீர்வாதம் பெற்றார். பெற்றதன் பின்னர் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் இந்த முறை தேர்தலில் போட்டியிடுகின்றேன், எனக்கு உங்களது ஆதரவு வேண்டும் என்று கேட்டார். அப்போது நான் அவர்களிடம் சொன்ன விடயம், எந்த கட்சியில் போட்டியிடுகின்றீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் நான் போட்டியிடுகின்றேன் என்று சொன்னார். நான் சிரித்து கொண்டு அப்படியா என்று கேட்டேன்.
இவ்வாறு அன்று ஆசீர்வாதம் பெற்றபோது நான் சொன்னேன், நீங்கள் இந்த கட்சியில் எந்த அடிப்படையில் போட்டியிடுகின்றீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்ன விடயம், என்னை அவர்கள், அதாவது அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் ஃபோர்ஸ் பண்ணி, அதாவது பலவந்தமாக தேர்தலில் கேட்க நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற கருத்தை சொன்னார். இந்த கருத்தை அவர் மறுதளிக்க முடியாது. ஏனென்றால் அந்த மாணவர்கள் மத்தியில் குறிப்பிட்டவர், அந்த மாணவர்கள் இப்போது பலர் உயிரோடு இருக்கின்றார்கள். தன்னை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் 2008ஆம் ஆண்டு பலவந்தமாக, அவர் பாவித்த வசனம், ஃபோர்ஸ் பண்ணி என்னை இறக்கி இருக்கின்றார்கள், நான் அந்த பயத்தின் காரணமாகத்தான் இதில் போட்டியிடுகின்றேன் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். இவ்வாறு அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் உண்மையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஃபோர்ஸ் பண்ணித்தான் அவரை அதில் இறக்கி இருக்கின்றார்கள் என்ற கருத்தை சொன்னார். தற்போது அவர் ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதும் அவ்வாறு பலவந்தமாக சந்திப்பை ஏற்படுத்தியதோ தெரியவில்லை. ஏனென்றால் அன்று அவர் அப்படி சொன்னார். இதில் பல பொய்களை சொல்லியிருக்கின்றார். அரசியல்வாதிகள் பொய் சொல்லுகின்றவர்கள் என்று கூறப்படுகின்றது. நான் அவ்வாறு பொய்களை சொல்லி பழக்கப்பட்டவன் அல்ல. அவர் சொல்லுகின்றார், அவருடைய கருத்தில் முதலாவது விடயமாக அவர் சொன்ன ஒரு விடயம், நான் நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தி இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். என்னை பொறுத்த மட்டில் நீதிமன்றங்களின் முறையான நீதியான தீர்ப்புகளை நான் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றேன். கடந்த காலத்தில் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக துப்பாக்கி பிரயோகம் செய்தவர்கள், வீடுகளில் புகுந்து இரும்பு கம்பிகளால் தாக்கி காயப்படுத்தியவர்கள், மேலும் அவர்களை அச்சுறுத்தியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தொடர்பாக நீதிமன்றங்கள் வழங்குகின்ற தீர்ப்பை நான் வரவேற்கின்றேன், பாராட்டுகின்றேன். அந்த தீர்ப்புகளுக்கு நான் தலை சாய்க்கின்றேன். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு நிலையிலும் நீதிமன்ற தீர்ப்புகளை கொச்சைப்படுத்துகின்ற குணாபாவம் அல்லது குணம் எனக்கு இல்லை. ஆகவே இதனை நான் தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். கடந்த காலம் என்று சொல்வதை விட அண்மையில் இந்த ஊடகங்கள் சரி, அச்சு ஊடகமாக இருக்கலாம், இலத்திரனியல் ஊடகமாக இருக்கலாம், இந்த ஊடகங்களில் வெளிப்பட்ட கருத்தை தான் சொன்னேன். நீதிமன்ற தீர்ப்பு நடைபெற்றதன் பின்னர் ஊடகங்களில் குறிப்பிடப்பட்ட வாசகங்கள், பிள்ளையான் குழுவை சேர்ந்த 4 பேருக்கு மரண தண்டனை விதித்திருக்கின்றது நீதிமன்றம் என்று ஊடகங்கள் வாயிலாக இந்த செய்திகள் அச்சு ஊடகங்களிலும் இலத்திரனியல் ஊடகங்களிலும் மிகவும் வெளிப்படையாக கூறப்பட்டன. அந்த கருத்துக்களை தான் நான் குறிப்பிட்டிருந்தேன். மரண தண்டனை கொடுத்தது என்பது உண்மை. அதே போன்று இந்த அச்சு ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்களில் அந்த விடயங்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டது உண்மை. ஆகவே அந்த உண்மையான கருத்தை சொன்னபோது அவர் பிழையான ஒரு விமர்சனத்தை செய்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் இன்னொரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். கற்பித்தவர்கள் மறந்தாலும் கற்றவர்கள் மறக்க மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது நான் கற்பித்திருக்கின்றேன், அவர் என்னிடம் கற்றிருக்கின்றார் என்பதை மறைமுகமாக சொல்லியிருக்கின்றார். அதன் போது நான் இந்த ஆயுத போராட்டத்தை பலமாக விமர்சித்ததாக, கொச்சைப்படுத்தியதாக ஒரு பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கின்றார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழர்களின் சார்பான அறவழி போராட்டத்தினை, ஆயுத வழி போராட்டத்தினை, மனித உரிமை சார்ந்த அந்த போராட்டத்தினை, விடுதலை சார்ந்த ஒரு போராட்டத்தினை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் கொச்சைப்படுத்தியதும் இல்லை, விமர்சித்ததும் இல்லை. ஆகவே வெறுமனே பொய்களை கூறி இந்த தேர்தலில் அவர் ஒரு தவறான பாதையில் மக்களை வழிநடாத்த பார்க்கின்றார். ஆனால் அது நடக்க மாட்டாது. ஏனென்றால் அவர் கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட பொய்களை கூறியதனால் தெரியவில்லை, அவர் போட்டியிட்ட எந்த ஒரு தேர்தலிலும் அவர் வெற்றி பெறவில்லை. அப்படி என்றால் அவர் சொல்வதற்கு முற்படலாம், கடந்த 2020ஆம் ஆண்டு தேர்தலில் நான் தோல்வியடைந்தேன் என்று சொல்ல முற்படலாம். அவருடைய வாயால் சொன்ன ஒரு விடயம் சாட்சியங்கள் இருக்கின்றது. மாமாங்க கோவிலுக்கு முன்னாக அவர் சொன்ன ஒரு விடயம் சாட்சியங்கள் இருக்கின்றன. சார், கடந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், நீங்கள் தோல்வி அடையவில்லை, உங்களை தோற்கடித்தார்கள், பணங்கள் கொடுக்கப்பட்ட அந்த தோல்வி செய்யப்பட்டன என்பதை அவர் வெளிப்படையாக சொல்லியிருந்தார். மாமாங்க கோயிலின் முன்பாக அந்த உணவு வழங்குகின்ற அந்த ஆச்சிரமத்திற்கு முன்பாக நின்று கூறியிருந்தார். ஆகவே இவ்வாறு நீங்கள் என்னிடம் நேரடியாக சொல்லியிருந்தீர்கள். அது மாத்திரமல்லாமல் சாட்சியங்களும் இருக்கின்றன. நீங்கள் கடந்த தேர்தலில் தோல்வி அடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டீர்கள், பண பரிவர்த்தனை மூலமாக அந்த தோல்வி நிகழ்த்தப்பட்டது என்ற ஒரு கருத்தினை சொல்லியிருக்கின்றீர்கள். அதனையும் பொய் என்று சொல்ல மாட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்னொரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள், அதாவது ஆனையிறவு பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றீர்கள். ஸ்ரீநேசன் ஐயா ஆனையிறவை கண்டிருக்க மாட்டார் என்று சொல்லியிருக்கின்றார். அப்படி என்றால் தம்பி பிரசாந்தன் ஆயுதங்கள் தரித்து கொண்டு ஆனையிறவுக்கு எதிராக போரிட்டவரா, அல்லது ஆனையிறவில் சம்பந்தமான அந்த போராட்டத்தில் எந்த பக்கம் அவர் நின்றவர்? உண்மையில் அந்த போராளிகளின் போராட்டம் பக்கமாக நின்றவரா அல்லது அதற்கு எதிராக காட்டிக் கொடுக்கின்ற பக்கமாக நின்றவரா என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். எனக்கு இந்த விடயமெல்லாம் கேட்பதற்கு விருப்பமில்லை. ஆனால் அவர் நேரடியாக தொலைபேசி மூலமாக பேசுவதற்கு முற்பட்ட போது அவருடைய பதில் இல்லாதபடியால் நான் இந்த விடயத்தை கேட்கின்றேன். தம்பி பிரசாந்தன் அவர்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், அரசியலில் நீங்கள் வெல்ல வேண்டும் அல்லது நீங்கள் ஆசனங்களை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறு இல்லை. அதற்காக பொய்கள் புனைகதைகளை முழுக்க சொல்லி அதன் மூலமாக வெற்றியீட்டலாம் என்று நினைப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து நீங்கள் சொன்னது போன்று 2008ஆம் ஆண்டு உங்களை பலவந்தமாக தேர்தலில் நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற கருத்தை சொன்னீர்கள். அதையும் கூட நீங்கள் இப்போது இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அதற்கு சாட்சியங்கள் அன்று கற்ற மாணவர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் அதற்குரிய சாட்சியங்களாக இருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து நீங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக முழு பூசணிக்காயை சோற்றில் புதைக்கின்ற செயல்பாட்டை செய்ய வேண்டாம். உங்கள் பக்கமாக நான் எந்த ஒரு விடயமும் பேசாமல் இருக்கின்ற போது நீங்கள் தேவையற்ற விடயங்களை பேசுகின்றீர்கள். நீங்கள் இப்போது அந்த கட்சியின் செயலாளராக இருக்கின்றீர்கள் என்பதற்காக நீங்கள் இதிலும் கூட பலவந்தமாக ஊடக சந்திப்பை செய்ய சொல்லி யாரும் உங்களுக்கு நிர்பந்தம் தந்தார்களோ தெரியவில்லை. ஆகவே நாங்கள் அறவழி போராட்டமாக இருந்தால் என்ன, ஆயுத வழி போராட்டமாக இருந்தால் என்ன, ராஜதந்திர போராட்டங்களாக இருந்தால் என்ன, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு விரோதமாக அல்லது பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு விரோதமாக ஒரு துளியேனும் நாங்கள் செயற்படவில்லை. ஆனால் நீங்கள் எந்த பக்கம் நிற்கின்றீர்கள்? தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் ராஜபக்ச அரசாங்கம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் எந்த பக்கமாக நிற்கின்றீர்கள்? தமிழ் தேசிய பக்கமாக நிற்கின்றீர்களா அல்லது பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கமாக நிற்கின்றீர்களா என்பது சாதாரணமாக விரல் சூப்புகின்ற குழந்தைகளுக்கு கூட இந்த விடயம் தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே தம்பி பிரசாந்தன் அவர்களே, மீண்டும் மீண்டும் தவறான பொய்களை சொல்லி மக்கள் மத்தியில் முழு பொய்யனாகி விடாமல் நீங்கள் நிதானமாக நியாயமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பதில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நான் சொன்ன விடயங்கள் எதுவும் பொய்யல்ல, உண்மையான விடயங்களை தான் சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் ஆனையிறவை ஸ்ரீநேசன் ஐயா கண்டாரா என்று சொல்லியிருந்தீர்கள். நீங்கள் எந்த போராட்டத்தில் எந்த படையணியில் சேர்ந்து ஆனையிறவை துவம்சம் செய்வதற்காக சென்றீர்கள் என்ற விடயத்தை சொல்ல வேண்டும். நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நியாயமான உண்மையான உரிமை போராட்டத்திற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, எதிரானவர்களாக இருக்க போவதும் இல்லை. இன்னும் ஒரு பொய் உங்களை அவிழ்த்து விட்டீர்கள். அதாவது உங்களுடைய தலைவர் சந்திரகாந்தனை போன்ற ஒரு முதலமைச்சர் எங்கும் இருக்கவில்லை என்று நான் சொன்னதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். வெறுமனே ஏன் பொய்களை புரட்டுகளை சொல்லுகின்றீர்கள்? நான் ஏதோ வேறு கட்சிகளில் இருந்து வந்தவன் அல்ல. நான் படிக்கின்ற காலத்திலே, நான் நினைக்கின்றேன் பாடசாலை காலத்திலே, நான் வாக்குரிமை இல்லாத காலத்திலே, அந்த காலத்தில் ராஜதுரை மற்றும் காசி ஆனந்தன் போன்றவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக. அந்த வேளையிலிருந்து நாங்கள் தமிழ் தேசிய உணர்வோடு வளர்ந்தவர்கள். எனது தந்தை கூட ராஜதுரை எம்பி அவர்களோடு கூட அரசடி பாடசாலையில் கற்றவர். ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற பொய்கள் உங்களது கட்சியை வளர்த்தெடுக்கும் என்று நினைக்க வேண்டாம். திருப்ப திருப்ப பொய்களை சொல்வதால், கோயபல் சொல்வது போன்று பொய்கள் உண்மையாகி விடாது. இனிமேலும் பலவந்தத்துக்கு அமைவாக இவ்வாறான ஊடக சந்திப்புகளை சொல்லி உண்மைகளை பொய்யாக்கி, பொய்களை உண்மையாக்கி, உண்மைகளை குழி தோண்டி புதைக்கின்ற இந்த செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய பேட்டியை பார்த்தபோது முழுக்க முழுக்க 100% பொய்களை சொல்லி நீங்கள் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நினைக்கின்றீர்கள். ஆகவே கடந்த காலத்தில் நான் ஆரையம்பதி பிரதேசத்தில் இருக்கின்ற உறவுகளை பற்றி தெரியும். கடந்த காலத்தில் இரும்பு பொல் கொண்டு தலையை உடைத்தவர்கள் இன்றும் கூட நான் கதைத்த போது சொன்னார்கள், தன்னுடைய தலையில் 58 தையல் போடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். இன்னும் ஒருவர் தலையில் 10 தையல் போடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு மிலேச்சத்தனமான, மிருகத்தனமான, ஒரு ரவுடித்தனமான அரசியல் அங்கு கட்டவிழ்த்து விடப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த மிலேச்சத்தனமான மிருகத்தனமான அரசியலுக்கு அஞ்சி அங்கிருக்கின்ற மக்கள் வெளிநாடுகளுக்கு கூட புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றார்கள். அங்கு ஒரு உணர்வாளர் இருந்தார், செல்லத்தம்பி கிருஷ்ணபிள்ளை என்று சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டு மனோகரன் என்று அழைக்கப்படுகின்ற ஒருவர் இருந்தார். அந்த விடயத்தை நான் மேலும் ஆழமாக சொல்லவில்லை, இது நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருக்கின்ற விடயம். அவரை சுட்டவர்கள் யார், என்பதெல்லாம் அவர்களுடைய உறவுகளுக்கு தெரியும். எனவே தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி தேவையான விடயங்களை நாங்கள் சொல்ல வைப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். நீங்கள் தேர்தலில் போட்டியிடுங்கள், மக்கள் வாக்களித்தால் நீங்கள் வெல்லுங்கள். கடந்த தேர்தலில் போட்டியிட்டீர்கள், அதற்கு முந்தைய தேர்தலில் போட்டியிட்டீர்கள். உங்களுக்கு தேர்தல் முடிந்த பின்னர் உங்களுக்கு ஆசனம் தராமல் தடுத்து விட்டார்கள், உங்களுடைய வெற்றியை யாரோ பறித்து விட்டார்கள் என்றெல்லாம் நீங்கள் புலம்பி திரிந்தவர். அப்படி புலம்பி திரிந்த நீங்கள் இன்று ஏன் இந்த வடிகட்டிய பொய்களை வந்து ஊடகங்கள் முன்னால் அவிழ்த்து விடுகின்றீர்கள்? ஆகவே தம்பி, நேரடியாக பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விடயத்தை ஊடக சந்திப்பின் மூலமாக செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். நீங்கள் எங்கள் மீது போலியான பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்ல முயன்றால் உங்களை பற்றிய சகல விவரங்களும் என்னிடம் இருக்கின்றது. இந்த ஆரையம்பதியில் இருக்கின்ற மக்கள் எனக்கு தூர தொலைவில் உள்ள மக்கள் அல்ல. உறவினர்கள் இருக்கின்றார்கள், நண்பர்கள் இருக்கின்றார்கள், என்னிடம் கற்றவர்கள் இருக்கின்றார்கள். நன்றாக தெரியும் உங்களுக்கு. இந்த ஆரையம்பதி மைதானத்திற்கு முன்பாக அந்த ஆரையம்பதி அந்த மைதானத்திற்கான வேலிகளை இட்ட பின்னர் என்னுடைய ஒரு பலகை, அதாவது அபிவிருத்தி செய்தவர் யார் என்ற பலகை கிடைத்த போது இருந்தபோது அந்த பலகையை பல தடவை அடித்து உடைத்து நொறுக்கியவர்கள் யார் என்பதும் எனக்கு தெரியும். ஆகவே நீங்கள் அவ்வாறு செய்ய மாட்டீர்கள் என்று நான் நினைக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் பல்வேறுபட்ட தேவையற்ற செயல்களை செய்து அங்கு ஒரு அட்டகாசமான அராஜகமான அரசியலை ஈடுபடுத்துகின்றவர்கள் யார் என்பதும் எனக்கு தெரியும். அப்படியானவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே தேவையற்ற விதண்டாவாதங்களை குதர்க்கங்களை கதைத்து என்னுடைய தேவையான நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது சட்டம் கண்களை திறந்திருக்கின்றது. சட்டம் கண்களை திறந்திருக்கின்றது. பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் பக்கத்துணையாக இருந்து குற்றவாளிகள் தப்பித்து கொண்ட காலம் இப்போது மலையேறிவிட்டது. ஊழல், மோசடி, லஞ்சங்களில் ஈடுபட்டவர்கள் அல்லது படுகொலைகள் செய்தவர்கள், காணாமல் ஆக்கியவர்களை கைது செய்கின்ற ஒரு காலம் வந்திருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம். எங்களுடைய கட்சியின் தலைவர் யோசப் பரராசிங்கம் ஐயா அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்திர நேரு அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு புத்திஜீவியாக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தி கொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு சிறந்த ஊடகவியலாளர், ஒரு ஆங்கில பத்திரிகையாளர்களுக்கும் அல்லது ஆங்கில உலகத்திற்கும் கூட உண்மையை சொல்லக்கூடிய சிவராம் கொலை செய்யப்பட்டிருந்தார். நடேசன் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று சுகிர்தன் கொலை செய்யப்பட்டிருந்தார். தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றிய அந்த தொண்டர்கள் பிரேமினி தனுஷ்கோடி, சதீஸ்கரன் போன்ற பலர் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சிறு குழந்தைகள், வர்சிகா என்ற குழந்தை மற்றும் இன்னொரு குழந்தை ஜூனியர் பாடசாலையில் கல்வி கற்ற சதீஷின் மகளாக இருந்த குழந்தை கடத்தி கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இவரெல்லாம் பல்வேறுபட்ட நிகழ்வுகள் கடந்த காலத்தில் ஒரு வைராக்கியமான வைக்கிரமான ஒரு ஆட்சியில் நடைபெற்றது. இவ்வாறெல்லாம் நடந்தபோது அந்த அரசாங்கத்துக்கு பக்க துணையாக இருந்தவர்கள், அவர்களோடு துதி பாடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்களோடு ஆயுதம் தூக்கி கொண்டிருந்தவர்கள் யார் என்பதை மக்கள் மறக்கவில்லை. முன்னாள் போராளிகளாக இருந்தவர்கள் கூட வீட்டில் வந்து இருப்பதற்கு விடவில்லை, அவர்களையும் கடத்தி கொலை செய்திருந்தார்கள். அதே போன்று மங்கிகட்டு கிராமத்தில் என்னிடம் கல்வி கற்ற 2 பட்டதாரிகள் ஆசிரியர்கள், ஒருவர் சோதி வடிவேல், மற்றவர் ரவீந்திர ராஜா போன்றவர்கள் கடத்தியும் சுட்டும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு பலவிதமான படுகொலைகள் நடந்து சிவந்து போன ஒரு மண். அந்த மண்ணில் இருந்து கொண்டு அப்பட்டமான பொய்களை சொல்லி கடந்த கால வக்கிரமான செயல்களை, கொலை கலாசாரத்தை மறைக்க முற்பட வேண்டாம். ஆகவே நீங்கள் எதை சொல்லுகின்றீர்களோ, நீங்கள் பொய்யை சொன்னால் நான் உண்மையை சொல்வேன். இந்த விடயத்தை உங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மீண்டும் மீண்டும் பொய்களை சொல்ல வேண்டாம். ஆரையம்பதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் முழுமையாக உண்மைகள் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதையும் கூறி இன்றைய இந்த பத்திரிகை சந்திப்பை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.